ஸ்ரீ மாங்காடு காமாட்சி அம்மன் ஸ்தோத்திரம். மாங்காடு என்பது சென்னையில் உள்ள ஒரு அருமையான சிறிய காஞ்சிபுரம் போன்ற ஒரு விசேஷ ஸ்தலமாகும், பிரார்த்தனை ஸ்தலமாகும். இங்கு அருளாட்சி புரியும் காமாட்சி அம்மை ஒற்றை காலில் நின்று நெருப்பின் நடுவே தவம் செய்து கொண்டிருக்கிறார், சிவபெருமானை பணிந்து அடைவதற்காக. இதன் பின்னால நல்ல கதை ஒன்று இருக்கிறது. நாம் இப்பொழுது அந்த காமாட்சி அம்மனின் ஸ்லோகத்தை இங்கு பதிவு செய்கிறோம். அந்த மற்ற கதை, வழிபாட்டு முறைகள் எல்லாவற்றையும் தனிப்பட்ட ஒரு பதிவில் பார்க்கலாம். காமாட்சி அம்மன் கோவில் ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாக இருக்கிறது. என்னவென்றால், குறிப்பாக திருமணம் ஆகாதவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து ஆறு வாரம், ஆறு வாரம் என்றால் ஆறு ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது ஆறு வியா வெள்ளிக்கிழமைகள், வாரத்தில் ஒரு நாள், அந்த மாதிரி ஆறு வாரங்கள் தொடர்ந்து இந்த கோவிலுக்கு வந்து ஏழாவது வாரம் அவர்களுடைய பிரார்த்தனை பூஜை எல்லாம் முடித்து எல்லோருக்கும் பால் சுவாமிக்கு நிவேதனம் செய்து அதை எல்லோருக்கும் குடிக்க கொடுக்க வேண்டும் அந்த இடத்தில் நின்று கொண்டு. இதுதான் வந்து பிரார்த்தனை. இதை பற்றியும் நாம் ஒரு சிறப்பு பதிவு தனியாக பதிவிடுகிறோம். இப்பொழுது இந்த காமாட்சி அம்மனை பற்றிய அற்புதமான ஒரு தமிழ் ஸ்தோத்திரம் நம்முடைய வழக்கமான ஐகிரி நந்தினி மெட்டில் பாடுவது. இதை எல்லோரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பாராயணம் செய்து மாங்காடு காமாட்சி அம்மனின் பேரருளை பெற வேண்டும். இந்த பாடல்கள் பலருக்கும் தெரியாது, வெகு சிலருக்கு மட்டுமே இந்த பாடல்கள் தெரியும். கோவிலுக்கு போயிட்டு வர சில பேருக்கு மட்டும்தான் இந்த பாடல்கள் தெரியும். இது போக காமாட்சி அம்மனுக்கு சுப்பிரபாதம் இருக்கிறது, ஆறு வாரம் பாட வேண்டிய பாடல்கள் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஒன்றொன்றாக பதிவு செய்வோம்.
தேவர்கள் போற்றிடும் வானவர் வணங்கிடும் கைலையிலே நடம் புரிபவளே. ஆடல்கள் நாயகன் சிவபெருமானுடல் பாதியை தன்வயம் கொண்டவளே. கண்டிடும் அனைவரும் கடிநலம் பெற்றிட காலமெல்லாம் அருள் புரிபவளே. ஜெய ஜெய ஹே திருசூதவனம்பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. இந்திரன் போன்றவர் இருந்திடும் லோகத்தில் உன் பெருமானுடன் இருந்தனையே. அவருடன் குலவிடும் வேளையிலே நீ உன்னிலை தன்னையே மறந்தனையே. சூரிய சந்திரன் என்பவர் கண்களாம் உன் திருநாயகன் சிவனுக்கு. ஜெய ஜெய ஹே திருசூதவனம்பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. அவ்விரு கண்களை ஒளி தரும் கண்களை உன் கரம் என்கரம் பொன்கரமே. செங்கரம் நற்கரம் அருள் தரும் திருக்கரம் கொண்டு நீ ஆடலாய் மூடினையே. அண்ட சராச்சரம் இருண்டது மருண்டது உருண்டது காலங்கள் தெரியாமல். ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதியாண்டிடும் கலியுக காமாட்சி. கோபத்தின் நாயகன் லோகத்தின் நாயகன் வெகுண்டனன் உன் சிறு செயல் கண்டு சாபத்தை அளித்தனன் செயலிலும் மாறினன் பூமிக்கு உனை செல சொல்லினனே. பதிதனின் சொல்படி வந்தனை பூமிக்கு மாமரச் சோலைக்கு மாங்காட்டில். ஜெய ஜெய ஹே திருசூதவனம்பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. நாட்களும் நகர்ந்தன காலமும் கடந்தன தாபமும் பெருகின சிவனை எண்ணி. ஈஸ்வரனை வேண்டி கடுந்தவம் புரிந்தனை பெருந்தவம் புரிந்தனை மாங்காட்டில். ஆம்ராரண்யத்தில் வளர்த்தனை ஐங்குண்டம் நின்றனை நடுக்குண்ட தீயினிலே. ஜெய ஜெய ஹே திருசூதவனம்பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி.
உன்னிரு கால்களில் இடக்காலின் பெருவிரல் அக்னியில் படும்படி நின்றை ஒரு கையை தலை மேலும் மறு கையை நாபி மேலும் வல காலை உயரத்தில் வைத்தனையே. உன் விழி வேல் விழி அழகிய கயல் விழி மூடினை கடுந்தவ காரணத்தால் ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. கண்டனன் உன் தவம் வந்தனன் பூமிக்கு உன் சாபம் நீங்கிடச் செய்திடவே. பூமியில் வேறொரு முனிவரும் செய்தனர் சிவபெருமான் திரு பூஜையினை. பூஜையின் பிரியத்தில் சென்றனன் அவ்விடம் உன்னிடம் வரும் வழி பாதியிலே. ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. பூஜையும் தொடர்ந்தது அவசரம் தெரிந்தது ஈஸ்வரனால் வர முடியல்லையே. காஞ்சிக்கு சென்றிட்டால் வந்துனை மணப்பதாய் சொன்னனன் அசரீரி வாக்கினிலே. தவம் செய்த கோலத்தால் அடைந்தனை நற்பெயர் மாவையில் தவ காமாட்சி என்று. ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதியாண்டிடும் கலியுக காமாட்சி. அசரீரி வாக்கினால் அடைகின்ற நோக்கத்தால் சென்றனை காஞ்சிக்கு இங்கிருந்து மணல் தன்னில் பித்தனின் உருவத்தை செய்திட்டு வேண்டினை திருமணம் தன்னை வேண்டி பங்குனி உத்திரம் நல் திருநாளினில் மணந்து நீ கல்யாண கோலமானாய். ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. சென்றிட்ட வேகத்தால் அக்னியின் வேகத்தை அணைக்காமல் சென்றனை மாங்காட்டில் மக்களும் தவித்தனர் மாக்களும் திணறின மார்க்கமும் புரியலை யாவருக்கும். நில வறண்டது பயிர்களும் சுருண்டது பகுதியும் இருண்டது வாழ்விழந்து. ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. குவலயம் போற்றிடும் குருமணி வந்தனர் தேசாந்திரம் செல்லும் வழியினிலே. மக்களும் சூழ்ந்தனர் தம் குறை சொல்லினர் மனநிறை வேண்டினர் அவரிடமே. தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்திட்டார் அவர் குறை தீர்த்திட்டார் செயலினால் சங்கரரும். ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. அஷ்டகந்தம் எனும் எட்டு மூலிகைகள் சேர்ந்திட்ட அர்த்தமேரு பிரதிஷ்டை செய்தார். அதன் பெயர் ஸ்ரீ சக்கரம், கூரை தீர்க்கும் நற்சக்கரம், வாழ்வினில் சுழன்றிடும் திருச்சக்கரம். ஆவேசம் குறைந்தது, சாகசம் தணிந்தது, அக்னியும் அழிந்தது அடியோடு. ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. தீ சென்ற போதிலும் தீயென பயந்தனர் கோவிலினுள் சென்று தரிசிக்கவே. பேயென இருந்திட்ட உக்ர கோலத்தில் காட்சியும் தந்திட்ட அன்னையினை. நிலங்களும் விளைந்தன பயிர்களும் செழித்தன கோயில்தான் சாநித்தியம் ஆகலையே. ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. ஆதிசங்கரரின் அடிச்சுவட்டில் வந்த காஞ்சி பெரியாரும் வந்தனரே. தன் திருஞானத்தில் நல்வழி கண்டிட்டார் நடைமுறைப்படுத்திட்டார் மாங்காட்டில். மூலத்தில் இருந்திட்ட தவ கோலம் எடுத்திட்டார் சாந்த தேவியினை பிரதிஷ்டை செய்தார். ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. சாந்தத்தின் திருமுகம் காந்தத்தால் நல்முகம் பஞ்சலோகத்தாலானவரை மூலஸ்தானத்தில் அமர்ந்திடச் செய்திட்டார் சர்வ வல்லமை காஞ்சி முனி. ஒரு கையில் கிளியோடும் மறு கையை கீழோடும் ஆதி காமாட்சி பெயரும் பெற்றாய். ஜெய ஜெய ஹே திருசூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி.
உன்னிடம் வந்திட்டால் உன் பாதம் தொழுதிட்டால் உன் முகம் கண்டிட்டால் தீரும் குறை. திருமணமாகாதோர் புத்திரர் இல்லாதோர் ஏதும் இல்லாதோர் தொழுவதனால் எக்குறையாயினும் மனநிறை பெற்று நெஞ்சத்தில் நிம்மதி பெற்றிடலாம். ஜெய ஜெய திரு சூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. வந்திடும் கிழமையில் ஆறு வாரம் வரை தொடர்ந்துன்னை தொழுதிட்டால் வெற்றி என்றோ. சஞ்சலம் நீங்கிடும் நெஞ்சமும் ஓங்கிடும் நினைத்ததும் நிறைவேறும் நிச்சயமே. நம்பிக்கையுடனே வந்திடும் பக்தர்கள் உன் திரு கையருள் பெறுவாரே. ஜெய ஜெய ஹே திரு சூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. அகிலத்தை ஆண்டிடும் ஆனந்த பைரவி அளவிலா செல்வத்தை அளித்திடுவாய். அமைதியை அளித்திடும் நல்வழி காட்டிடும் மங்கள ரூபிணி காமாட்சி. அடைக்கலம் அடைந்திட்டேன் தஞ்சமும் புகுந்திட்டேன் உலகினில் எனக்கினி என்ன குறை. ஜெய ஜெய ஹே திரு சூதவனம் பதி ஆண்டிடும் கலியுக காமாட்சி. மாங்காடு ஸ்ரீ காமாட்சி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றியவர் ஸ்ரீ சத்யநாதன் அவர்கள். அவர்களுடைய ஸ்லோக புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட பாடல்தான் இது. இது உங்களுக்கு வேறெங்கு தேடினாலும் கிடைக்காது. இவர் சொல்லிய இந்த பாடலை கோவிலுக்கு வரும் பல பக்தர்களும் தெரிந்து கொண்டு பாடி வருகிறார்கள். பாடி பாடி அன்னையின் பேரருளை பெறுகிறார்கள். அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த ஆடி மாதத்தில் இந்த அன்னையை வணங்கி இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி பாராயணம் செய்து காமாட்சி அம்மனின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சத்தை பெற வேண்டும். இது இந்த நேரத்தில் திரு ஸ்ரீ சத்யநாதன் அவர்களுக்கு மிகுந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் எல்லோரும் நலமாயிருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எழுதப்பட்ட இந்த கவிதையையும் மிகவும் சிறப்பாக நாம் போற்றி புகழ கடமைப்பட்டிருக்கிறோம்.
என்னவென்றால், இந்த பாடலில் முதலிலிருந்து கடைசி வரை மாங்காட்டு காமாட்சி அம்மனின் கதை முழு விவரமாகவே சொல்லப்பட்டுள்ளது. நமக்கே சாதாரண தமிழில் புரியும்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அழகாக ஐகிரி நந்தினி மெட்டில் பாடலாம் என்று அவர் கூறியுள்ளது அவருடைய அழகிய புலமையை காட்டுகிறது. ஸ்ரீ சத்யநாதன் அவர்களுக்கு இந்நேரத்தில் நாம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பாடல்கள் பலரும் பாடி பயன் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இதில் வரும் சூதவனம், ஆம்ராரண்யம் என்ற வார்த்தைகளுக்கு மாமரம் நிறைந்த காடு, சூதவனம் என்றால் மாமரங்கள் நிறைந்த காடு, ஆம்ராரண்யம் என்பதும் அதே பொருளைத்தான் கொடுக்கும்.